ஓம் நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இழிபடும் இன் சொல்லினார்கள் இருங்குழல் மேல் இசைந்தேற, இழிபடும் இன் சொல்லினார்கள் இருங்குழல் மேல் இசைந்தேற, தெளிவொடு கொள்கை கலந்த தீ தொழிலார் கடம்பூரில், தெளிவொடு கொள்கை கலந்த தீ தொழிலார் கடம்பூரில், ஒளிதரும் என் பிறை சூடி ஒன்னுதலோடுடனாகி, ஒளிதரும் என் பிறை சூடி ஒன்னுதலோடுடனாகி, புலியதலாடை புனைந்தான் பொற்கழல் போற்றுதும் நாமே, பொற்கழல் போற்றுதும் நாமே.